வயல்வெளிகள்ல பாம்பு கடியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு விவசாயிகள் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. பொதுவா விவசாயிகளுக்கு எதிரியா இருக்கிறது இந்த பாம்பு கிடையாது, எலிகள் தான். எலிகள் அதிகப்படியா அந்த வயல்வெளிகள்ல வந்து எதையாவது சாப்பிட்றதுக்கு அந்த வழியா வருவாங்க. அவங்கள கொல்றதுக்கு வர்றது தான் இந்த பாம்பு. ஸோ பாம்பு விவசாயிகளுடைய நண்பன் தான் இந்த எலிகளை சாப்பிட்ற வரைக்கும். ஆனா அந்த நண்பனே சில நேரங்கள்ல எதிரியாவும் மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. பொதுவா விவசாயிகள் இந்த வயல்வெளிகளுக்கு நீர் பாய்ச்சறதுக்கு அதிகாலையில போவாங்க. அதிகாலையில போனா அந்த ஈரப்பதம் வந்துட்டு நல்லா த்ரூ அவுட் the டே இருக்கும் அப்படின்றதுக்காக. சில நேரங்கள்ல சில விவசாயிகள் இரவு நேரங்கள்ல வந்து வயல்வெளிகளுக்கு நீர் பாய்ச்சறதுக்கு போவாங்க. அந்த மாதிரியான நேரங்கள்ல தான் அந்த வயல்வெளிகள்ல சுருண்டு கிடக்கிற இந்த பாம்புகளை தெரியாம அவங்க மிதிக்க வேண்டிய நேரம் ஏற்படுது. அப்படி மிதிக்கும் பொழுது அந்த பாம்பும் உடனடியா அவங்கள கடிச்சிருது. யாருமே பாம்பை ஹர்ட் பண்ணுன்றதுக்காக மிதிக்கிறது கிடையாது, பாம்புமேவும் கடிச்சே தீரணுன்றதுக்காக கடிக்கிறது கிடையாது. ஆனா இந்த மாதிரியான சிச்சுவேஷன்ஸ் அந்த இடத்துல ஏற்படுறது. ஸோ இந்த சிச்சுவேஷன்ல இருந்து விவசாயிகள் அவங்கள தற்காத்துக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. பொதுவா உணவளிக்கிற பூமியில விவசாயிகள் செருப்பு போட மாட்டாங்க. ஆனா இந்த மாதிரியான இரவு நேரங்கள்ல தண்ணீர் பாய்ச்சறதுக்கு போகும் பொழுது கால் ஃபுல்லாவே இந்த முட்டி அளவுக்கு கவர் பண்ற மாதிரியான ஷூஸ் இருக்கும்ல, அதை போட்டுட்டு போறது ரொம்ப ரொம்ப நல்லது பாம்பு கடியிலிருந்து தங்களை தற்காத்துக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் சென்டிமெண்டலா அந்த இடத்துல இந்த செருப்பு போட்டு போடக்கூடாது அப்படின்னு இருந்தாலும் அந்த வயல்வெளிக்கு மட்டும் போட்டு போற மாதிரியான இந்த ஷூஸ் வந்துட்டு அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஒருவேளை வந்து அவங்க தெரியாம பாம்பை மிதிச்சிட்டாலும் பாம்பு டக்குன்னு கடிக்கும் பொழுது ஷூவை தான் கடிக்கிற வாய்ப்பு இருக்கு, காலை அது வந்து பாதுகாத்துரும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 2 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீண்ட தொலைவுக்கு அதிக வெளிச்சம் தரக்கூடிய டார்ச் லைட் எடுத்துட்டு போக வேண்டியது ரொம்ப நல்லது. ஸோ தூரத்திலேயே என்னென்ன இருக்கு அப்படின்றத இங்கிருந்தே பார்த்துட்டே நம்ம நடந்து போகும்பொழுது பாம்பு ஏதாவது அங்க சுருண்டு படுத்து கிடக்குதா அப்படின்றத இந்த டார்ச் லைட் வெளிச்சத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இரவு நேரங்கள்ல தண்ணீர் பாய்ச்சறதுக்காக போற விவசாயிகள். நம்பர் 3 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வயல் வரப்புகள்ல நடந்து போகும்பொழுது கையில ஒரு கம்பு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த கம்பை வச்சு தரையை தட்டிக்கிட்டே போகும்பொழுது ஏதாவது பாம்பு இருக்குதா, பாம்பு அந்த கம்புலேயே தட்டுப்பட்டுரும், டக்குன்னு நீங்க வந்து ஒரு முன்னெச்சரிக்கையா அங்க இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆல்சோ அந்த கம்பு பாம்பு மேல படும் பொழுது பாம்பு எகிரி வந்து கொத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ ஓரளவு தட்டி தட்டி, அதாவது ஒரு நீளமான கம்பு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா தூரத்திலேயே ஏதாவது இருக்குதா அப்படின்றத நீங்க தட்டி தட்டி பார்த்துட்டு போயிடலாம். அந்த மாதிரியான ஒரு கம்பு நீங்க கையில வச்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நம்பர் 4 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வளர்ப்பு நாய்களோட வயல்வெளிக்கு நீங்க இரவு நேரங்கள்ல போலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த வளர்ப்பு நாய்கள் அங்க ஏதாவது பாம்பு இருந்தது அப்படின்னா இந்த வளர்ப்பு நாய் வந்து உங்களை பாதுகாக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது அட் the same time பாம்பு நாய்களையும் கடிச்சிடக்கூடாதுதான். ஸோ நாய்களை கூட்டிட்டு போறது உங்களுக்கு சேஃபா இருந்தாலும் நாய்க்கும் சேஃபா இருக்கிற மாதிரி நீங்க கூட்டிட்டு போகணும். நம்பர் 5 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலிகளை சாப்பிட்றதுக்காக தானே பாம்புகள் வராங்க, எலிகளையே வர விடாம ஆக்கிட்டா. ஸோ டீ வடிவ இந்த பறவை தாங்கிகளை நீங்க அங்க வைக்கிறதுனால எலிகள் வராம நீங்க பாத்துக்கலாம். எலிகள் இல்லாத இடத்துல பாம்புக்கு என்ன வேலை? சோ பாம்பும் அங்க வரவே வராது. நீங்க தைரியமா வயல்வெளிகளுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த 5 விஷயங்களையுமேவும் விவசாயிகள் வயல்வெளிகள்ல கடைபிடிக்கிற பட்சத்துல பாம்பு கடியில இருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். இதையும் மீறி பாம்பு கடிச்சிச்சு அப்படின்னா உடனடியா மருத்துவமனைக்கு அவங்கள கூட்டிட்டு போக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்ப பாம்பு விஷ முறிவு மருந்துகள் எல்லாமே அரசாங்க மருத்துவமனையிலையும் வந்துடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதனால உடனடியா நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு அவங்கள ட்ரீட் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.